என் செல்ல குழந்தையே, இன்று தை அமாவாசை நாளில் பித்ருக்களை வழிபட வேண்டிய நாளில் என் தங்கமே, நீ அவர்களுக்கு எதை செய்தாலும் செய்யாவிட்டாலும் உன்னால் எதையுமே செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டாலும் சரி, என் தங்கமே, அம்மா சொல்கின்ற இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீ சொன்னால் போதும். மிகவும் எளிமையான பித்ருக்களினுடைய இந்த காயத்ரி மந்திரத்தை நீ ஒரு முறை சொல்லிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் பித்ருக்களினுடைய சாபங்கள் எல்லாம் நீங்கி நல்லபடியாக எல்லாம் நடக்கும். என் தங்கமே, சிலருக்கு ஜாதகத்தில் பித்ரு தோஷம் இருக்கும். அப்படி இருப்பவர்கள் எல்லாம் நான் சொல்லப் போகின்ற இந்த மந்திரத்தை அடிக்கடி சொல்லிக் கொண்டிருப்பார்களானால் நிச்சயமாக அவர்களுக்கு விரைவாகவே அந்த தோஷம் எல்லாம் நீங்கிவிடும். என் தங்கமே, அம்மா சொல்லும் பொழுது சில விஷயங்களில் உனக்கு நம்பிக்கை இருக்கும், சில விஷயங்களில் உனக்கு நம்பிக்கை இருக்காது. தெய்வங்களுக்கு எப்படி காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுகின்றோமோ அதுபோலத்தான் பித்ருக்களுக்கும் காயத்ரி மந்திரம் இருக்கின்றது. நீ சொல்கின்ற இந்த காயத்ரி மந்திரத்தினால் நிச்சயமாக அவர்களின் மனம் குளிர்வதோடு மட்டுமல்லாமல் உனக்கு ஆசிகளையும் வழங்கி விடுவார்கள். அவர்களுக்கு படையலிட்டு வழிபடுகின்ற நேரத்தில் இதை சொல்லலாம். அப்படி இல்லை, நான் படையலிடவில்லை என்றாலும் சரி, நான் ஏற்கனவே படையலிட்டு முடித்து விட்டேன் என்று சொன்னாலும் சரி, என் தங்கமே, இன்று அமாவாசை முடிவதற்குள் ஒரு முறையாவது இந்த மந்திரத்தை நீ சொல்லிப்பார். மிகவும் எளிமையான மந்திரம் இது என் தங்கமே. அது மட்டுமல்லாமல் எத்தனை முறை வேண்டுமானாலும் இதை நீ சொல்லலாம். 108 முறை வரை நீ இதனை பாராயணம் செய்து சொல்லலாம். என் தங்கமே, நிச்சயமாக உனக்கு முன்னோர்களினுடைய ஆசிகள் முழுமையாக கிடைக்க வேண்டும் என்பதில் உன்னை விட உன் அம்மா நான் தான் மிகவும் ஆர்வமாக இருக்கின்றேன். அதனால் தான் இன்று நான் உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, நேற்றிலிருந்தே அம்மா சொல்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ சரியாக பின்பற்றுவாயானால் நிச்சயமாக உனக்கு முன்னோர்களினுடைய ஆசிகள் முழுமையாக கிடைத்துவிடும். உன்னுடைய இல்லத்தில் அவர்களினுடைய அன்பும் அருளும் முழுமையாக பொங்கி வழியும். என் தங்கமே, இன்று அவர்களினுடைய எண்ணமும் உனக்கு நல்ல ஆசிகளை வழங்க வேண்டும், நல்லதொரு முன்னேற்றத்தை உன் வாழ்க்கையில் கொடுக்க வேண்டும் என்பதும் தான் என் தங்கமே. அதனால் அவர்களினுடைய ஆசையையும் நீ இன்று நிறைவேற்றிவிட வேண்டும். என் தங்கமே, பொதுவாக நம்பிக்கையோடு செய்பவர்களுக்கே மிக விரைவாக பலன் கிடைப்பது என்பது சற்று கடினம். அதே நேரத்தில் நம்பிக்கை இல்லாமல் செய்தால் பலன்கள் கிடைப்பதற்கு இன்னும் பல நாட்கள் ஆகும் என்பதை புரிந்து கொண்டு ஒவ்வொரு விஷயத்தை செய்யும் பொழுதும் அதிக நம்பிக்கையோடு செய்ய வேண்டும் என்றுதான் அம்மா உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, உனக்கு பலன்கள் கிடைக்க வேண்டும் என்றுதான் நான் விரும்புகின்றேன். அந்த பலன்களை பெறுவதற்கு நீயும் உன்னுடைய மனதை எப்பொழுதும் தயார்படுத்தி கொள்ள வேண்டும். என் தங்கமே, பொதுவாக இது போன்ற ஒரு நாள் அத்தனை எளிதாக கிடைக்காது. பல ஆண்டுகளுக்கு பிறகு வந்திருக்கின்ற ஒரு நாள் திருவோண நட்சத்திரம். இன்று தை அமாவாசை கடைசி வெள்ளிக்கிழமை என்று உனக்கு கிடைத்திருக்கின்றது. அதனால் இந்த நாளில் நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக மட்டுமே இருக்கும். நீ மனதில் நினைக்கின்ற விஷயங்களும் நீ சொல்கின்ற வார்த்தைகளும் உனக்கு இன்று உனக்கு நல்லதை மட்டுமே கொடுக்கும். நீ என்ன நினைக்கின்றாயோ அதுவாகவே உன்னுடைய வாழ்க்கை இன்று மாற்றத்தை காணும். என் தங்கமே, ஒவ்வொரு நாளிலும் நீ செய்ய வேண்டும் என்று நினைத்த விஷயங்கள் உனக்கு தடமாறி போயிருக்கலாம். ஆனால் இந்த நாளில் நீ எதை நினைத்து உன்னுடைய பித்ருக்களை வணங்குகின்றாயோ அவர்களினுடைய ஆசிகளை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். என் தங்கமே, நீ நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கை மிக விரைவாகவே மாற்றத்தை காணும். அம்மா சொல்கின்ற இந்த மந்திரத்தை மட்டும் என் தங்கமே, உன் தாயானவள் எனக்காகவாவது நீ ஒரு முறை சொல்லிப்பார். அவர்களினுடைய அன்பையும் அருளையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் உனக்கு இன்று கொடுக்கின்ற வரங்கள் உன் வாழ்க்கையாக அப்படியே மாறிவிடும். அதனால்தான் அம்மா உனக்கு இத்தனை அவசரமாக இந்த செய்தியினை கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, இதோ அந்த காயத்ரி மந்திரம். ஓம் பித்ருகணாய வித்மகே ஜகத்தாரிணி தீமகி தன்னோ பித்ரோ பிரச்சோதயாத். ஓம் பித்ருகணாய வித்மகே ஜகத்தாரிணி தீமகி தன்னோ பித்ரோ பிரச்சோதயாத். என் தங்கமே, இந்த காயத்ரி மந்திரத்தை இன்று நீ மறக்காமல் ஒரு முறையேனும் உச்சரித்து விடு. என் குழந்தை, பித்ருக்களின் சாபம் நீங்க வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் போதாது. அவர்கள் உனக்கு நல்லதை கொடுப்பார்கள் என்று நம்பி நீ வழிபட வேண்டும். நம் முன்னோர்கள் நம்முடைய இல்லத்திற்கு காகத்தின் உருவத்தில் சில நேரங்களில் வருவார்கள். அவர்களுக்கு அம்மா ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன், பச்சரிசி சாதத்தில் எள் கலந்து வைக்க வேண்டும் என்று. நிச்சயமாக நீ இன்று அதனை செய்திருப்பாய் என்று நம்புகின்றேன். ஒருவேளை இதுவரை செய்யாமல் விட்டிருந்தால் கூட, இதுவரை தெரியாமல் இருந்தால் கூட, இனியாவது அதனை செய்துவிடு.
மாலைக்குள் இதனை செய்தால் காகம் நிச்சயமாக உன்னுடைய உணவை உண்டு மனம் மகிழ்ச்சி அடையும். என் தங்கமே, எல்லா நாளிலுமே உனக்கென்று ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் ஒளிந்து கிடக்கத்தான் செய்கின்றது. அந்த அதிர்ஷ்டத்தை பெறுவதும் பெறாமல் செல்வதும் உன்னுடைய கடமை. என் தங்கமே, நல்ல நேரத்தில் இந்த தாயானவள் உன்னை சந்தித்து உனக்கு நல்ல வாக்கினை தந்து கொண்டிருக்கின்றேன். இதை சரியாக பயன்படுத்துகின்ற பிள்ளைகள் எல்லோருமே வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் நல்ல மாற்றத்தை அடைந்தே தீருவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஒவ்வொரு நாளிலும் நீ என்னை வணங்கும் பொழுதெல்லாம், அம்மா என்னுடைய கஷ்டங்களுக்கு ஏதேனும் ஒரு தீர்வினை தந்துவிடு என்று கேட்கின்றாயல்லவா? நான் உனக்கு தீர்வுகளை சில நேரங்களில் இது போன்ற ஏதேனும் ஒரு விஷயங்களின் மூலமாகத்தான் தந்து கொண்டிருப்பேன். இந்த தீர்வுகளின் மூலமாக நீ உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் அடைந்து கொண்டு ஒவ்வொரு முன்னேற்றத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுகின்றவர்களுக்கு குழந்தை பாக்கியம் விரைவாகவே கிடைக்கும். என் தங்கமே, எந்த ஒரு சோதனையில் நீ இருந்தாலும் உன்னை அதிலிருந்து மீட்டெடுக்க இது மிகப்பெரிய உதவிகளை செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளை, நீ வாழ்நாள் முழுவதும் கஷ்டத்தில் இருந்து விடுவோமோ என்று பயந்து கொண்டிருந்தாயல்லவா? இப்பொழுது அந்த பயம் உனக்குள் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகிவிடும். என் குழந்தையின் வாழ்க்கையில் நடக்கின்ற இனி ஒவ்வொரு சம்பவங்களும் உனக்கே ஆச்சரியத்தை கொடுக்கும். நமக்கா இத்தனை மாற்றங்கள், நாமா இந்த கஷ்டத்தில் இருந்து மீண்டு வந்திருக்கின்றோம் என்று நீயே வியக்கின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடந்துவிடும். என் தங்கமே, பித்ரு தோஷம் என்பதை நீ அத்தனை சுலபமாக எண்ணிவிடக் கூடாது. அவர்கள் மனம் வருந்தி உன் இல்லத்திற்குள் வராமல் சென்று விட்டார்கள் என்றால் அது மிக பெரிய தோஷமா? என் தங்கமே, அந்த தோஷத்தை நீக்க வேண்டியதும் உன்னுடைய கையில் தான் இருக்கின்றது. என் குழந்தை, உன்னுடைய மனதில் நீ நினைக்கலாம், நாம் நினைத்தது எதுவுமே நடக்காமல் போகும் பொழுது யாருமே நமக்கு உதவவில்லை, நம்முடைய தெய்வமும் உதவவில்லை, நம்முடைய முன்னோர்களும் உதவவில்லை, நம்முடைய கன்னி தெய்வமும் உதவவில்லை, யாருமே நமக்கு எதுவும் செய்யவில்லை என்று நீ வருத்தம் அடைந்திருக்கலாம். ஆனால் அவர்களுக்கெல்லாம் செய்ய வேண்டிய விஷயங்களை நீ சரியாகத்தான் செய்திருக்கின்றாயா என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். நான் நீ செய்யவில்லை என்பதற்காக அவர்கள் உனக்கு உதவ வரவில்லை என்று சொல்லவில்லை. என் தங்கமே, சில விஷயங்கள் சில தாமதங்களை எடுத்துக்கொள்ளும். அந்த நேரத்தில் நீ அவர்களுக்கு செய்ய வேண்டியதை சரியாக செய்யும் பொழுது இன்னமும் அதிகமாக உன்னை நினைத்து அவர்கள் உன் அருகில் நெருங்கி வருவார்கள் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, நான் சொல்வதற்கான அர்த்தங்கள் சரியாக நீ புரிந்திருப்பாயானால் நிச்சயமாக இன்று இந்த மந்திரத்தை உச்சரிக்காமல் நீ விட்டுவிட மாட்டாய்.
ஒரு முறை நீ சொல்லிவிட்டால் போதும், பல நாள் நீ அவர்களை வணங்கியதற்கான பலன் உனக்கு கிடைத்துவிடும். நீ அவர்களுக்கு எதையுமே செய்யாவிட்டாலும் இதை சொன்னாலும், அதுவும் மனமுருகி இந்த மந்திரத்தை நீ சொன்னாலும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நீ அத்தனையையும் பெற்றுவிட்ட பலன்கள் முழுமையாக வந்துவிடும். பித்ருவை இத்தனை நாட்கள் நீ வணங்காவிட்டாலும் இவை ஒன்றே அவர்களை இத்தனை நாட்களுக்கும் சேர்த்து வணங்கியதற்கான பலன்களை உனக்கு கொடுக்கும். நீ அவர்கள் மீது வைத்திருக்கின்ற அன்பை அவர்களுக்கு உணர்த்தி காட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். நல்ல நேரத்தில் நல்ல விஷயத்தை தவிர்த்து என் குழந்தை நீ வேதனைப்படக்கூடாது என்றுதான் அம்மா உன்னிடத்தில் அழுத்திச் சொல்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.